நண்பர்கள் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் தரமான ஒரு ஜெர்சி இளம் கறவை மாட்டுடைய விற்பனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குது அப்படின்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ் மாடுங்க. நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. பல்லு 6 பல் போட்டிருக்குதுங்க. ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. கன்று இப்போ இரண்டாவது கன்று போட்டிருக்குதுங்க. அழகிய காளை கன்று தாங்க ஈன்றிருக்குது. கன்று மாடு இரண்டுமே சுழி சுத்தங்க. மாட்டுலையும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல மடிசெட் இருக்குதுங்க. கன்று இன்று சரியாக ஒரு 30 நாட்கள் ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு மாதம் ஆகுதுங்க. மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையே கிடையாது. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கந்துக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த காளை கன்று தாங்க. மாட்டோட கறவை திறன் இப்போ தற்போதைக்கு 7 லிட்டர் கறவை கறந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் தீனி பற்றாக்குறையான இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த மாடு இருந்திருக்குதுங்க. அதனால் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பக்குவம் பண்ணோம்னா ஒரு 5 5 10 லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக கறக்கூடிய மாடு இப்போ ஒரு 7லேருந்து 8 வரைக்கும் வந்து ரெண்டு நேரம் சேர்ந்து கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. கொஞ்சம் மாடு வந்து பார்த்திங்கன்னா இழப்பாக இருக்குதுங்க. மற்றபடிக்கு வந்து பார்த்திங்கன்னா மாட்டில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 40,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீட்டில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. ஜெர்சி கிராஸில் ஒரு பக்காவான மாடு வேணும், ஒரு 8லேருந்து 10 லிட்டர் கறவை எதிர்பார்க்குற அளவுக்கு ஒரு மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டியில் விற்பனைக்கு வந்துருங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்ல அதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கிறேங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.